Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும்? உத்திராடம் ஒன்னாம் பாதம்னா நீங்க தனுசு ராசியில பிறந்திருக்கீங்க. உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதத்துல பிறந்தவங்க மகர ராசியில பிறந்தவங்க. இங்க நம்ம ராசி பலன் பார்க்கலாம், நட்சத்திர பலன் பார்க்குறோம். நீங்க எந்த ராசியில பிறந்திருந்தாலும் நீங்க பார்க்கறது உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும். நீங்க தனுசு மகர ராசியில பிறந்தவங்க தனியாக குரு பெயர்ச்சி பலன் வீடியோ போட்டிருக்கேன், வேணும்னா அதுல போய் பாருங்க. இங்கே குரு பகவானுடைய பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்புறம் மே மாசம் பதினான்காம் தேதி புதன்கிழமை நைட்டு சுமார் ஒரு பத்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். பொதுவாகவே குரு பகவானுடைய பெயர்ச்சி சுமார் ஓராண்டுகள். இந்த தடவை பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா அவர் இடையில அதிசாரமாக, அதாவது முன்னோக்கி அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் ஒரு இடையில நாற்பத்தி ஒன்பது நாட்கள் கடகராசிக்கு வந்துட்டு திரும்பவும் மிதுன ராசிக்கு வர்றார். ஆக மிதுனம் கடகம் இரண்டு ராசிகள்ல சஞ்சரிக்கிறார். ஏற்கனவே மிதுன ராசியில பார்த்தீங்கன்னா மிருகசீஷம், திருவாதிரை, புனர்பூஷம் இந்த நட்சத்திரங்கள் இருக்கு. மிருகசீஷனா செவ்வாய், திருவாதிரைன்னா ராகு, புனர்பூஷம்னா குரு. ஆக இந்த மூன்று நட்சத்திரத்தின் வழியாக தான் நம்ம எல்லோருக்கும் அவர் பலன் செய்ய போறார். ஆக அவர் இருக்கக்கூடிய இடம், அவர் சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரங்கள், அவருக்குன்னு இருக்கக்கூடிய பார்வை. குரு பகவான் பார்த்தீங்கன்னா தான் எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டில இருந்து ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்வையிடுவார். இந்த பார்வைகள் எல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு உத்திராட நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு குரு பகவானால் என்னென்ன நன்மைகள் உண்டு, அவரால் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, இந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவதற்கு என்ன வழிபாடுகள், இதை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். பொதுவாக உங்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நீங்கள் யாரெல்லாம் பெரிய லெவலில் வேலையை தேடிட்டு இருந்தீங்களோ கண்டிப்பாக உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி பெருசாக வேலையை விட்டு வெளியில் வந்தவங்க ட்ரை பண்ணுங்க, பெட்டர் ஜாப் இருக்கு. வேலையில் எனக்கு ஏஜ் ஆயிடுச்சுன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ நீங்களும் முயற்சி பண்ணுங்க. நல்லதொரு வேலை வாய்ப்புகளே உங்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு இந்த பயிற்சியில குரு பகவானால் உண்டு. ஸோ அது மட்டும் இல்லை, நான் பெரிய லெவலில் நீங்கள் இங்கே வேலை அப்படின்னா நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருங்க, அல்லது ப்ரைவேட் கன்சர்னில் இருங்க, அல்லது ஒரு ரெஃப்யூட்டட் கன்சர்னில் பேர் போன கம்பெனிகளை நீங்கள் வேலை பார்க்குறவங்களாக இருங்க. எதில் வேலை பார்க்குறதா இருந்தாலும் உங்களுடைய ஜாப்பை பொறுத்த வரைக்கும், உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும், உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது இந்த குரு பெயர்ச்சியில். ஸோ நீங்கள் சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகளே யாருக்கும் இல்லை. ஒருவேளை நீங்கள் வேலையை விட்டு வெளியில வந்துட்டீங்கன்னா கூட மறுபடியும் ட்ரை பண்ணுங்க, பெட்டர் ஜாப் இருக்கு. இதெல்லாமே இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சியில உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கு.
யாரெல்லாம் நீங்கள் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்களோ, ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருக்கீங்க அல்லது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்கன்னா நீங்கள் செலக்ட் ஆவீங்க. குறிப்பாக நீங்கள் கவர்மெண்ட் எக்ஸாம் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டரில் எதுவும் எக்ஸாமினேஷன் எழுதிருந்தாலும் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக நான் இன்டர்ன்ஷிப் அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறேங்கிறவங்களுக்கு இன்டர்ன்ஷிப் கிடைக்கும். இது அத்தனையுமே உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்ல, ஏதாவது டிஸ்பியூட் இருக்கு, லிட்டிகேஷன் இருக்கு, வழக்கு இருக்குங்கிறவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. எல்லா விதமான காம்படிட்டிவ்லேயும் நீங்க சக்சஸ் பண்ணுவீங்க. இது எல்லாமே உங்களுக்கு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த காலத்துல நீங்க ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். இதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. உங்க கையில பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆக யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ நல்லதொரு ஏற்றம் உங்களுக்கு உண்டு. அதோட நான் பெரிய லெவல்ல அரசாங்கத்துல நன்மையை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய நட்பு, பெரிய மனிதர்களுடைய உறவு, இது அத்தனையும் இருக்கு. சமுதாயத்துல உங்களுக்கான அந்தஸ்து, புகழ் கூடுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்கு. அத்தனையும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்கள்ல நீங்க பெரிய லெவல்ல யாரெல்லாம் நான் வந்து இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒரு தொழில் முனைவோராக வரணும், ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டா வரணும், ஒரு என்டர்பிரனராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இருக்கு. ரொம்ப நாளா நான் வந்து நகை வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, நல்ல ஆடை ஆபரண சேர்க்கைகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது அத்தனையும் உத்திராட நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இந்த காலங்கள்ல இருக்கு. ஆக இதெல்லாம் குரு பகவானால் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய நன்மை. உங்க கையில இது வாங்குறதுக்கான பண வசதி, பொருள் வசதி உண்டு. நீங்க கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைக்கும். இது அத்தனையும் உங்களுக்கு நன்மையாகவே இருக்கும். எது எப்படி இருந்தாலும் சமுதாயத்துல உங்களுக்கு அந்தஸ்து, பொருள், பண வரவு எல்லாமே நல்லா இருக்கும். இதெல்லாம் அவரால் ஏற்படக்கூடிய நன்மைகள். அவரால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் முதல்ல பார்க்கிற போது உங்களுடைய உடல் ஆரோக்கியம், ஸோ உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. இந்த காலங்களில் யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் ஒபிசிட்டி, தைராய்டு, டயபெட்டிக் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனம். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவு. ஸோ ஹெல்த் கண்டிஷன் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸில் இருக்கீங்களோ பிஸ்னஸில் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. இது இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க, மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறீங்க, ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கீங்க, லார்ஜ் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறவங்க, அது மட்டும் இல்லை, நீங்கள் யாரெல்லாம் வந்து சிறு தொழில் சுய தொழில் பண்ணுறவங்க அத்தனை பேரும் உங்களுடைய பிஸ்னஸில் பெரிய லெவலில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ஏன்னா பிஸ்னஸில் மிகப்பெரிய லாபத்தை வருமானத்தை சம்பாதிக்கிற மாதிரி ஒரு தோற்றம் சுமாராக இருக்குது. ஒரு பக்கம் பாருங்க, குரு பகவானால் நீங்கள் பெரிய லெவலில் தொழில் முனைவோராக வரணுங்கிறோம், இன்னொரு பக்கம் பிஸ்னஸில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கிறோம். ரெண்டு டிஃபரன்ஸை கவனிச்சு பாருங்க.
அடுத்தபடியா இந்த காலகட்டங்கள்ல எல்லா விதமான உறவுகளையும் மெயின்டைன் பண்ணுங்க. இல்ல உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்க செப்பரேட்டா இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ இந்த காலங்களில் கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேர்ல உடல் ஆரோக்கியத்தில் கவனம். யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தால் கூட அதுலேயுமே நீங்கள் காம்பன்சேஷன் அதிகமாக கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்கு. ஸோ நீங்கள் நீங்கள் பிஸ்னஸ்ல இருக்கிறவங்க ரொம்ப கவனம். உடல் ஆரோக்கியத்துல எல்லாருமே ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. குறிப்பாக இந்த காலகட்டங்கள்ல உறவுகள் விஷயத்துல கவனம். அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் யாரெல்லாம் அம்மாவுடைய இருந்தீங்க அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம். அது மட்டுமல்ல, இந்த காலத்துல உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்க. நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, எனக்கு அண்ணன் இருக்காங்க அக்கா இருக்காங்க அப்படின்னு அவர்களால் ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் அவர்களால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், அவர்களால் நமக்கு பிரச்சனைகள், இது எல்லாமே இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சியில உங்களுக்கு உத்திராட நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு. ஏற்கனவே உத்திராடம் அப்படின்னா நீங்க சூரிய பகவானுடைய ஆதிக்கத்துல அனுகூலத்துல அனுகிரகத்துல பிறந்திருக்கீங்க. நீங்க ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அங்க நீங்க குரு பெயர்ச்சியான ஒரு நாலு நாள் கழிச்சு ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. கேது பகவான் சூரியன் வீட்டுல தான் வந்து நிற்கிறாரு. அந்த சூரியனுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்க தான் நீங்க. ஆகையினால யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வெயிட் பண்ணுங்க. பெரிய லெவல்ல பிஸ்னஸை நான் ரெண்டு பிஸ்னஸ் பண்றேன், ரெண்டு இடத்துல பண்றேன் அப்படிங்கிறவங்க வெயிட் பண்ணுங்க. அதுல இது வரைக்கும் திருமணம் நடக்கலைங்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் உங்களுடைய மேரேஜ் லைஃப்ல இருங்க. யாரெல்லாம் நான் வந்து செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்றவங்கிறவங்களும் நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுடைய லைஃப்ல இருக்கு. ஆக இந்த பயிற்சியில ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. குறிப்பாக பெருசா நீங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டிய காலம், மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டிய காலங்கள் இந்த பயிற்சி முழுவதுமே இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டங்கள்ல நீங்க வந்து உத்திராடம் சூரியனுடைய நட்சத்திரம் எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ சிவ தரிசனம் பண்ணுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா வணங்கிட்டு வாங்க. குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல நீங்க சிவன் கோயில்ல இருக்கக்கூடிய பிரம்மா, நம்மளை படைச்ச பிரம்மதேவருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதை நீங்க பண்ணுங்க. ரொம்ப நல்லா உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா இருக்கும், உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.